இங்க பார்க்க வேண்டாம்.
திருப்பூர் மாவட்டம் முப்பத்தொன்பதாவது வார்டுல இருந்து நாங்க பேசுறோங்க. எங்க ஏரியால வந்து ரெண்டரை மாசத்துக்கு முன்னாடி டிச்சு தோண்டுனாங்க தோண்டுனாங்க தோண்டி அப்படியே தான் நிக்குது. முன்னாடியும் தோண்டிட்டாங்க, முதல்லயும் தோண்டிட்டாங்க. இடப்பட்ட ஒரு இருபது வீட்டு பக்கம் இடையில அப்படியே நின்னுட்டு இருக்குது. இதனால குடி தண்ணி பைப்பும் வந்துட்டு குடைச்சி வச்சுட்டாங்க. டிரைனேஜ் தண்ணியும் வந்து வாசல்ல போயிட்டு இருக்குது. குழந்தைங்க மிதிச்சுட்டு தான் உள்ள வந்துட்டு இருக்கிறாங்க. குழந்தைங்களுக்கு வந்து நோய் எல்லாம் வருது. எது சொன்னாலும் வார்டு கவுன்சிலர் கிட்ட போய் சொன்னோம்னா அவங்க அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணாம இருக்கிறாங்க. நாங்க ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்கவும் மாட்டேங்கிறாங்க. டிச்சு இருக்குதா இல்லையான்னு கூட அவங்களுக்கு சரிவர தெரியவே மாட்டேங்குது. நாங்க போய் டிச்சு இருக்குதுன்னு சொல்ற மாதிரி இருக்குது. வந்து போய் நாங்க பேசினாவே எங்களுக்கு சரியா ரெஸ்பான்ஸ் கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. த தண்ணி இல்லாம நாங்கெல்லாம் ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த சைடு போய் குழந்தைய வச்சு தூக்கிட்டு வர வேண்டியதா இருக்குது. வயசானவங்களை வச்சுட்டு ஒண்ணும் ப எங்கேயும் போக முடிய மாட்டேங்குது. டிச்சு தண்ணி மிதிச்சிட்டு மிதிச்சிட்டு வரங்காட்டி அவங்களுக்கு சேர்த்து நோய் வர மாதிரி இருக்குது. ஒரு முன்னறிப்பு எதுவுமே இல்லாம வந்துட்டு தோண்டறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. வந்து இடி இடி இடுன்னா நாங்க இடிச்சிட்டு நாங்க எங்க போறது? வீட்டுக்கு ரோட்ல படுக்க முடியுங்களா குழந்தை குட்டியெல்லாம் வச்சுட்டு?
அது எல்லா வீட்லயும் ஒரே மாதிரி.
கவுன்சிலரும் வர்றதில்ல, கவுன்சிலரோட மருமகனும் வர்றதில்லைங்க. கவுன்சிலர் வந்து இங்க எந்த வேலையும் செய்யறது இல்ல. அவங்களுக்கு பதிலாக தான் அவங்க மருமகன் தான் வந்து பாத்துட்டு இருக்கிறாங்க எல்லா வேலையுமே. இப்ப வரைக்கும் அவர் தான் பாத்துட்டு இருக்காங்க. அவங்க அவருக்கு போன் பண்ணாலும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் எடுக்க மாட்டேங்கிறாரு, பண்ணவும் மாட்டேங்கிறாரு. திருப்பி என்ன ஏதுன்னு கேட்கவும் மாட்டேங்கிறாரு. அப்படித்தான் இருக்குங்கிற மாதிரி சொல்றாரு. எங்களுக்கு எந்த ஒரு வசதியுமே பண்ணி கொடுக்கல. டிரைனேஜ் நாங்க கேட்கல, டிரைனேஜ் தூர் வாரத்தான் சொன்னோம். ஆனா அதையும் கூட அவர் பண்ண மாட்டேங்கிறாரு. கேட்டா டிச்சு வருது டிச்சு வருதுன்ட்டு இப்ப டிச்சு கொண்டு வந்து வீட்டுக்குள்ள கொண்டு வந்து வச்சிட்டு இருக்கிறாரு. வீட்டுக்குள்ள கொண்டு வந்து டிச்சு வைக்கிறங்காட்டி எங்க.